பிறப்பு குறைஞ்சு போனதுக்கு காரணம் நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாட்டை தீவிரமாக பண்ணது தான். அதனுடைய விளைவு தானே நமக்கு வந்து இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் தொகை குறையிறதுக்கு இதாக இருக்குது. இதை வச்சு தானே குறைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. இது அது இன்னைக்கு நேற்று நடக்கலை. எங்கள் அண்ணன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது, நேரு பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது அவர் இந்த பிரச்சனையை கிளப்பினார். ரிட்டையர் பண்ணுறதுக்கு பதிலாக அவங்கள கொன்னுடுங்க அப்படின்னு. உனக்கு செலவெல்லாம் போயிடும், கொல்றதுக்கு செலவு குறைச்சிருங்க, அவங்கள கொன்னுடுங்க. அவங்களுக்கு ட்ரெயினில் சலுகை கொடுத்தீங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் ட்ரெயினில் செலவு கொடுத்தீங்க, அது இது எல்லாத்தையுமே ஒழிச்சு கட்டிட்டீங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஏன் உயிரோடு வச்சிருங்க? ரிட்டையர்மெண்ட்டுக்கு பதிலாக கொன்னுடுங்க. ஐம்பத்தெட்டு வயசாகுது, அது இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ இப்போ நான்லாம் இருக்கிறேன், நான்லாம் எப்படி இருக்கிறேன்றது தான் என் கேள்வி. இவ்வளோ வருஷம் நம்ம இருக்க முடியாதுங்க. தமிழ்நாட்டில் வந்து உலகம் முழுவதில் இந்த பிரச்சனை வந்து இவங்க கணக்கு சொல்லி நம்ம வந்து கணக்கெல்லாம் சொல்றதுனால தான் இதெல்லாம் வெளியே வருது. மற்ற ஸ்டேட்லாம் கணக்கு எடுக்கிறாங்களாங்கிறது தெரியல. நேருவுக்கு அது புரியல. உடனே ரூமுக்கு கூட்டம் வச்சுட்டாரு. இவரும் செடின்னு போய் உட்காந்தாங்க. என்ன சொன்னீங்க அப்படின்னு. நீங்கள் சொன்னீங்கன்னு குடும்ப கட்டுப்பாடு பண்ணாக்கா நாங்கள் இது பிறப்பு விகிதத்தை குறைச்சிக்கிட்டோம், எங்கள் ப ஜனத்தொகை குறைஞ்சி போச்சு, அதனால ரெண்டு நாடாளுமன்ற சீட்டை வந்து குறைக்கிறீங்க, நீங்கள் தண்டனை கொடுத்த மாதிரி தான் அர்த்தம் உடனே. அதனால இறப்பு விகிதம் என்னன்னாக்கா முதியவர்கள் மிக அதிகமாயிட்டாங்க. இன்னைக்கு பென்ஷன்ல வந்து பல கேள்விகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கொடுக்கணுமாங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஏன்னா சம்பளம் வாங்குற ஆட்களை விட எங்களை மாதிரி பென்ஷன் வாங்குற ஆட்கள் அதிகமாயிட்டாங்க.
ஓ!
இறப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. எரிக்கிறது ஷோ இதெல்லாம் கிடையாது. கம்ப்யூட்டரை வந்து ஆன் பண்ணாக்கா அவங்களாம் அப்படியே ஆவியாக போயிடுவாங்க. புதைக்கிறது கிதைக்கிறது எதுவுமே கிடையாது. அது டெய்லி நடந்துக்கிட்டு முப்பது வயசுக்கு மேலே உயிரோடு இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பூமி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி காட்டலாம். இன்னைக்கு அந்த நிலைமைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். அதை தான் ஜெயபாரதி சொன்னேன், நீ கொன்னுடு அவங்கள. மலட்டுத்தன்மையை சரி பண்ணுறது சுலபம், ஆண் மலட்டுத்தன்மை நீங்கள் சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஓ! ஓ! மிகவும் கடினம்.
ஏன்னா குழந்தையினுடைய உடல் உடம்ப பூராவும் வந்து தாய் தான் கொடுக்குறாங்க, உயிர் வந்து ஆண் தான் கொடுக்குறாங்க.
ஆமா.
அது வந்து அந்த உயிரணுக்களை வந்து இன்னைக்கு உள்ள நம்மளால ரீப்ளேஸ் இது உருவாக்க முடியும்
சார் வணக்கம். சார், அ கடந்த வாரம் ஒரு த தனியார் தொலைக்காட்சியில ஒரு செய்திகள் கூட வந்தது. எல்லா எல்லா ஊடகங்களையும் அது செய்தியா போட்டாங்க. பதினேழு மாவட்டங்களில் பிறப்பு விகிதத்தை விட இறப்பு விகிதம் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ற ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தியினோட ரிப்போர்ட் ஆஸ் அ டாக்டரா நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தெரியல எனக்கு. இந்த செய்தியை நான் பார்க்கல.
ம்.
இறப்பு விகிதம்
இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒரு பி- பிறப்பு விகிதம் குறைவாக இருக்கிறது. அதே சமயத்தில் பதினேழு மாவட்டங்களில் பிறப்பு அ விகிதத்தை விட இறப்பு விகிதம் அதிகமா இருக்கிறது அப்படின்றது.
அது இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ இப்போ நான்லாம் இருக்கிறேன், நான்லாம் எப்படி இருக்கிறேன்றது தான் என் கேள்வி. இவ்வளோ வருஷம் நம்ம இருக்க முடியாதுங்க. தமிழ்நாட்டில் வந்து உலகம் முழுவதில் இந்த பிரச்சனை வந்து இவங்க கணக்கு சொல்லி நம்ம வந்து கணக்கெல்லாம் சொல்றதுனால தான் இதெல்லாம் வெளியே வருது. மற்ற ஸ்டேட்லாம் கணக்கு எடுக்கிறாங்களாங்கிறது தெரியல. பிறப்பு குறைஞ்சு போனதுக்கு காரணம் நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாட்டை தீவிரமாக பண்ணது தான். அதனுடைய விளைவு தானே நமக்கு வந்து இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் தொகை குறையிறதுக்கு இதாக இருக்குது. இதை வச்சு தானே குறைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. இது அது என்னைக்கு நேற்று நடக்கலை. எங்கள் அண்ணன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது, நேரு பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது அவர் இந்த பிரச்சனையை கிளப்பினார். அப்பவே வந்தது ரெண்டு சீட்டு குறைக்கிறதா இருந்தது. நாற்பத்தி ஒரு சீட் இருந்தது, அதை முப்பத்தொன்பதாக குறைக்கிறதா இது பண்ணாங்க.
தமிழ்நாட்டுல.
அப்போ தான் எங்கள் அண்ணன் வந்து திமுகவுடைய கொறடா அவர் பே பேசுகிறார்.
ஓ!
நேரு பிரைம் மினிஸ்டர் பேசும்போது சொன்னார், it is very strange, the law abiding people are punished by the by its own government.
ஆ, ஆ.
நேருவுக்கு அது புரியல. உடனே ரூமுக்கு கூட்டம் வச்சுட்டாரு. இவரும் செடின்னு போய் உட்காந்தாங்க. என்ன சொன்னீங்க அப்படின்னு. நீங்கள் சொன்னீங்கன்னு குடும்ப கட்டுப்பாடு பண்ணாக்கா நாங்கள் இது பிறப்பு விகிதத்தை குறைச்சிக்கிட்டோம், எங்கள் ப ஜனத்தொகை குறைஞ்சி போச்சு, அதனால ரெண்டு நாடாளுமன்ற சீட்டை வந்து குறைக்கிறீங்க, நீங்கள் இப்போ தண்டனை கொடுத்த மாதிரி தான் அர்த்தம்னு உடனே நேரு அதை நிறுத்திட்டார். நிறுத்திட்டு அந்த நம்பரை குறைக்கக்கூடாது. இன்னைக்கு அதை அதை கையை வச்சுக்கிட்டு இப்போ சான்ஸ் கிடைச்சா தமிழ்நாட்டை எவ்வளோ ஒழிச்சு கட்ட முடியுமோ அந்த மாதிரி மோடியும் அமித்ஷாவுக்கு இதை இதை லட்டு மாதிரி கிடைச்சது ஒரு சான்ஸ், இதை வச்சுக்கிட்டு. அதனால இறப்பு விகிதம் என்னன்னாக்கா முதியவர்கள் மிக அதிகமாயிட்டாங்க. இன்னைக்கு பென்ஷன்ல வந்து பல கேள்விகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கொடுக்கணுமாங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஏன்னா சம்பளம் வாங்குற ஆட்களை விட எங்களை மாதிரி பென்ஷன் வாங்குற ஆட்கள் அதிகமாயிட்டாங்க.
ஓ!
இறப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அதாவது வயசானவன் இறக்கவே மாட்டேங்கிறான், பிறப்பு குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இறப்பு வந்து அதிகமாகும்னு பார்த்தாக்கா ஆக இறக்க மாட்டேங்கிறான்.
ம்.
பென்ஷன் வாங்குற இது வந்து அதான் நான் அந்த சொன்னதுதான், சம்பளம் வாங்குறவங்க விட பென்ஷன் வாங்குறவங்க ஜாஸ்தியாக போச்சு.
ஜாஸ்தியா இருக்கு.
எக்ஸ அரசாங்க பொருளாதாரம் அதில் பெருசாக அடிபடுது. அதனால தான் அது ச எப்படி தப்பிச்சோம்னாக்கா அரசியல் சட்டத்தில் இது கொடுத்துட்டாங்க எங்களுக்கு பாதுகாப்பு.
ம்.
அதனால தான் இல்லாட்டி போனால் இந்நேரம் பென்ஷன் நிறுத்திட்டு இருப்பாங்க.
நிறுத்திருப்பாங்க.
அது அதை அரசியல் சட்டத்தில் கொடுத்த பாதுகாப்புனால தான் அது ஒன்றும் பண்ண முடியாமல் அப்படின்னு நாங்கள் தப்பிச்சுக்கிட்டோம்.
ம், ம், ம்.
அது ஜெயாபாதிரி அழகாக பேசுனாங்க. ஐம்பத்தெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் எல்லா சலுகைகளையுமே நீங்கள் குறைச்சிக்கிட்டு வர்றீங்க. அதுக்கு பதிலாக அவங்கள ரிட்டையர் பண்ணுறதுக்கு பதிலாக அவங்கள கொன்னுடுங்க அப்படின்னு. உனக்கு செலவெல்லாம் போயிடும், கொல்றதுக்கு செலவு குறைச்சிடுங்க, அவங்கள கொன்னுடுங்க. அவங்களுக்கு ட்ரெயினில் சலுகை கொடுத்தீங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் ட்ரெயினில் செலவு கொடுத்தீங்க, அது இது எல்லாத்தையுமே ஒழிச்சு கட்டிட்டீங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஏன் உயிரோடு வச்சிருங்க? ரிட்டையர்மெண்ட்டுக்கு பதிலாக கொன்னுடுங்க. ஐம்பத்தெட்டு வயசாக அது அந்த காலத்தில் ஒரு படம் வந்தது, லோகான்ஸ் ரன்னு ஒரு படம். அதில் அது மாதிரி தான் காட்டுவாங்க. முப்பது வயசு வரலாம் தான் உயிரோடு இருக்கலாம் அந்த காலத்தில். இது வந்து எண்பதுகளில் வந்த படம்.
ஓ! ஓ!
இருபத்தொம்போது வயசு ஆன உடனே முப்பதாவது வயசு வரும், இருபத்தொம்போது வயசு ஆன உடனே அவங்களுக்கெல்லாம் ரெட் ஷர்ட் ரெட்டில் வந்து ஒரு அங்கி கொடுத்துருவாங்க, கவுன் மாதிரி.
ஓ!
ஒரு வருஷம் தான் உயிரோடு இருக்கலாம். அந்த முப்பது வயசு ஆனவங்களெல்லாம் ஒரு ஸ்டேடியத்தில் கொண்டு போய் வச்சு எரிக்கிறது ஷோ இதெல்லாம் கிடையாது. கம்ப்யூட்டரை வந்து ஆன் பண்ணாக்கா அவங்களாம் அப்படியே ஆவியாக போயிடுவாங்க.
ஆ.
புதைக்கிறது கிதைக்கிறது எதுவுமே கிடையாது. அது டெய்லி நடந்துக்கிட்டு இருக்கும். முப்பது வயசுக்கு மேலே உயிரோடு இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பூமி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி காட்டலாம்.
ம்.
இன்னைக்கு அந்த நிலைமைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஓ.
அதை தான் ஜெயபாரதி சொன்னேன், நீ கொன்னுடு அவங்கள. அது மாதிரி உலகம் முழுவதும் இந்த பிரச்சனை வந்துருக்குது.
ம்.
இன்னைக்கு ஏன் அமெரிக்கா வந்து அவ்வளோ கடுமையான நடவடிக்கை, அவங்களுக்கு வருமானம் நின்று போச்சு, உற்பத்தி இல்லை, வேலை வேலை கொடுக்கறதுக்கு வேலை வாய் இது பண்ணாக்க தொழிற்சாலைகள் இல்லை, இளைஞர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற இளைஞருக்கு வேலை கொடுக்க முடியாது, அது வெளிநாட்டில் வந்தவங்களாம் துரத்துறாங்க. அதனால தான் எல்லாத்தையும் வெளியே அனுப்புறோம். அமெரிக்க பொருளாதாரமே விழுந்துகிட்டு இருக்கும்போது நம்ம எங்கே போகிறோம்? கம்யூனிசம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கேபிட்டலிசம் தான் பெட்டர்னு சொல்லி நம்ம போயிட்டு இருக்கோம். முதலாளி இதுவும் அதுவும் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி பல இதெல்லாம் தே அரசுடைமையாக்கப்பட்ட பல தொழில்களை வந்து தனியார்கிட்ட கொடுக்குறாங்க. பாருங்க, ஏர் இந்தியாவை கொண்டு போய் மறுபடியும் டாட்டா கிட்ட கொடுத்தாங்க. டாட்டா தான் ஏர் இந்தியா ஆரம்பிச்சார், அவர்கிட்ட இருந்து நாட்டு உடைமையாக்கணும். அதை மோடியை வந்து திருப்பி தனியார்கிட்ட கொடுத்தாரு. தனியார்கிட்ட கொடுத்தாக்க அன்ஸ்கில்டு லேபரர்ஸுக்கு எப்படி வேலை கொடுப்பீங்க? அவங்கள என்ன பண்ணுவீங்க? இதுக்கெல்லாம் என்ன ஸ்கீம் வச்சிருக்கீங்க?
சார், இன்னொரு விஷயம், நீங்க மருத்துவ ரீதியா நம்ம சேனலுக்கே நீங்க பல முறை நீங்க விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆண் மலட்டுத்தன்மை என்பது இந்த தேசம் முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு உலகம் முழுக்கவே ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாவே இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க.
உலகம் முழுக்க
ஆஹ் தமிழக தமிழகத்தும் அது விதிவிலக்கல்ல. அது போலதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு டிஃபிகல்டிஸை சந்திச்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தீங்க. குழந்தை பாக்கியமின்மைங்கிறது அதிகமா இருக்கு இந்த சம காலத்துல. அவர்களுக்கு நீங்க என்னென்ன மாதிரி கவுன்சிலிங் கொடுப்பீங்கிறத எங்க நேயர்கள் பகிருங்க.
இல்லை, கவுன்சிலிங் நிறையா இருக்குது. கவுன்சிலிங்கில் வந்து இது விந்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணலாம், என்ன உணவு பழக்கங்கள்லாம் பண்ணலாம், அதெல்லாம் நம்ம சொல்லலாம்.
ம், ம்.
அதெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகுது. ஆண் மலட்டுத்தன்மையை சரி பண்ணுறது அவ்வளோ சுலபம் இல்லை, பெண் மலட்டுத்தன்மையை சரி பண்ணுறது சுலபம்.
ஓ, பெண் மருத்துவம் சுலபம்.
பெண் மலட்டுத்தன்மையை சரி பண்ணுறது சுலபம், ஆண் மலட்டுத்தன்மையை நீங்கள் சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஓ. ஓ, மிகவும் கடினம்.
ஏன்னா குழந்தையினுடைய உடல் உடம்பை பூராவும் வந்து தாய் தான் கொடுக்குறாங்க, உயிர் வந்து ஆண் தான் கொடுக்குறாங்க.
ஆமா.
அது வந்து அந்த உயிரணுக்களை வந்து இன்னைக்கு உள்ள நம்மளால ரீப்ளேஸ் இது உருவாக்க முடியும்.
ஓ.
அந்த இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, விந்து பேங்க் வச்சு அதை வந்து வீரியமுள்ள விந்துக்களை எல்லாம் சேர்த்து வச்சு குழந்தை இல்லாதவங்களுக்கு, ஆண் மலடு தன்மை இருக்கவங்களுக்கு அதை ஐவிஎஃப் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பெண்ணுடைய சினைமுட்டை சரியாக இல்லைன்னா அந்த ஓவத்தை வந்து நல்ல ஒரு பெண்ணுக்கிட்ட இருந்து வாங்கி அது மாதிரி வச்சு இப்போல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம். அந்த இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பீடா கடை மாதிரி டீ கடை மாதிரி எங்கே பார்த்தாலும் ஃபெர்டிலிட்டி சென்டர்னு எத்தனை கடை. அந்த மெயின் ரோடுக்கு போங்க, இப்போ இந்த மெயின் ரோடு போங்க, வரிசையாக இருக்குது ஃபெர்டிலிட்டி சென்டர் ஒரு பத்து இருக்குது, அத்தனையிலும் கூட்டம்.
ம், ம்.
அதுக்கெல்லாம் என்ன காரணம்னாக்கா ஜப்பானில் போட்ட அந்த ரெண்டு அணுகுண்டு கூடிய அதில் அதில் பாதிக்கப்பட்ட ஆண்கள், அந்த டைமில் பிறந்த ஆண்கள்லாம் அவங்களுடைய இதில் வந்து அந்த கதிர்வீச்சு பட்டதுனால அவங்களுடைய குழந்தைகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீரியத்தை இழந்துக்கிட்டே வந்ததில் இன்றைக்கி நாலாவது தலைமுறை.
அது அதனோட அஃபெக்ட் இன்ன வரைக்கும் இருக்கு.
அந்த நாலாவது தலைமுறைக்கு ஆல்மோஸ்ட் அந்த வீரிய அதை த அந்த கதிர்வீச்சினுடைய கடுமையினால அந்த ஆண் தன்மையே போயிடுச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு தியரி. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியும்.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு அதை தான் சஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
ஓ!
ரெண்டே அணுகுண்டுல இவ்வளோ ஆயிருக்குதுன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அணுகுண்டை போட்டான்னா என்ன ஆகுது?
ம், ம், ம்.
அதை தான் நம்ம யோசிக்கணும்.
ம், ம், ம். இப்ப சமகாலத்துல ஆண்கள் சந்திக்கக்கூடிய டிஃபிகல்டீஸ் அவர்களுக்கு நீங்க என்னென்ன மாரி சொல்யூஷன்ஸ்லாம் நீங்க குடுப்பீங்க?
அது தனியாக தான் நம்ம பேசணும்.
ஆஹா.
அது மணிக்கணக்காக பேசணும்.
ஆ, ஆ, ஆ. ஓ! பல டிஃபிகல்டீஸ்.
நிறைய
ஆனா இப்ப இந்த சமகாலத்துல பெண்கள விட ஆண்கள் தான் வந்து பிசிக்கலா வந்து அதிகமா அ பாதிக்க
அப்படி சொல்ல முடியாது. ஆண் மலட்டுத்தன்மையை செயல்படுத்துறது கஷ்டம், அதை தான் சொல்றேன்.
ஓ!
பெண் மலட்டுத்தன்மைக்கு பல்வேறு வகையான, அது ஆதி காலத்திலிருந்தே குழந்தை இல்லைன்னா பெண்ணைத்தான் மலடின்னு, ஆணை வந்து மலடுன்னு நம்ம சொன்னதே இல்லை.
ஆமா. சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம்.
ஆணை வந்து பழுதிக்கவே இல்லை. பெண் மலடின்னு ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டான். அஞ்சு கல்யாணம் பண்ணி ஆறு கல்யாணம் பண்ணி கூட புள்ள எல்லாம் போனது இருக்குது.
ம், ம், ம்.
இப்போ தசரதை வந்து ஐம்பதாயிரம் பொண்டாட்டியை கட்டிக்கிட்டான். நாங்கள் அஞ்சு பேர்த்துக்கு தான் பிள்ளைய போகிறோம்.
ம், ம்.
அந்த பிள்ளைங்களும் வந்து எவ்வளோ வால்மீகி எழுதுறதை பார்த்தா புத்திர காமேஷ்டி யாகம்னு அந்த காலத்தில் பண்ணி, அந்த காலத்திலே அது இருந்தது. புத்திரனுடைய பிறப்புறுப்பை அறுத்து அதையெல்லாம் வந்து கட்டி வச்சு அந்த யாகம் புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணாங்க. அதை தான் எம் ஆர் ராதா ட்ராமாவில் கேட்பார், ஏயா எங்கள் அம்மாவெல்லாம் புள்ள பேக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்ட போது இந்த மாதிரி தர்ப்ப புல்லை போட்டு ஒரு பிள்ளைய கொண்டு விட்டிய, லவன் மாத்திரம் தான் பிறக்கிறான் ரா சீதைக்கு. குசன் வந்து வால்மீகி வந்து த தர்ப்ப புல்லை போட்டு இது பண்ணுற வசி வசிஷ்டர் பண்ணுறாரு, அதில் தான் பிறக்கிறான். பிறந்தபோது எங்கள் அம்மாவெல்லாம் புள்ள இல்லாத போது நீ இவ்வளோலாம் பண்ணி அன்னைக்கு தர்ப்ப புல்லை போட்டு பிறந்தா நாங்கள் சுலபமாக பிறந்திருப்போம். இந்த மாதிரி அந்த காலத்துல இருந்து இது உண்டு. பெண்களை தான் மலடிகளாக சொல்லும், ஆண்களுக்கு நம்ம அதை சொல்லவே இல்லை.
ம், ம்.
கிருஷ்ணனை எடுத்துங்களேன், ஐம்பதாயிரம் கோபியர்கள், அப்புறம் பொண்டாட்டின்னு ருக்மிணி பாமா, அப்புறம் ஒரு வப்பாட்டின்னு ஒரு ராதா, இவ்வளவு பேர் இருந்துக்கிட்டு புள்ள இல்லையே, இவ்வளவு இருக்குது இல்லை. ஆண் மலட்டுத்தன்மை அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க.
ம், ம்.
அதே சமயத்தில் அவங்க இதை அந்த புராணங்களை அப்படியே எடுத்துக்க முடியாது. ஆணு ஆணு சேர்ந்தா குழந்தை பிறக்குங்கிற கதையெல்லாம் வேறு, அதெல்லாம்
அது இயற்கைக்கு அப்பாற்பட்டது தானே சார்.
அப்போ அப்பாற்பட்ட கற்பனைகள்ல அவங்க ஓட்டிட்டு போயிட்டாங்க.
கற்பனைகள். ஓகே. ம்.
டிரான்ஜெண்டர்ஸு குழந்தை பிறக்கலாம், ஐயப்பன் அந்த மாதிரி தான்.
ம், ம், ம்.
தமிழ் வருஷம் பிறப்பு அந்த பிரப சுக்கலங்கிறதெல்லாம் நாரதருக்கும் விஷ்ணுவுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு தான் அந்த பேரெல்லாம் வச்சாங்கிறதெல்லாம் இதெல்லாம் இருக்குது.
ம், ம். ம், ம், ம். ம், ம். ம்.
இதெல்லாம் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. இன்னைக்கு வந்து அதை இன்னைக்கு வந்து மலட்டுத்தன்மையை சரி பண்ணுறதுக்கு நிறைய வைத்தியங்கள், ஆ எதா எல்லாத்துக்கும் வைத்தியம்.
ஆண் மலட்டுத்தன்மைய சரி பண்றது. ஆனா கொஞ்சம் டிஃபிகல்ட்ன்னு சொல்றீங்க.
இல்லை டிஃபிகல்ட்டுனாக்கா வந்து செலவு ஜாஸ்தியாகும்.
ஓ!
டிஃபிகல்ட்டிங்கிறது செலவு தான். ஒரு ஒரு குழந்தை பெக்கிறதுக்கு நீங்கள் பத்து பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணும்.
அப்பா!
அந்த ஆனால் ரெண்டாவது குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுறவன் சொத்து இருக்கவன் தான் வருத்தப்படுவான், இல்லாதவன் ஆளை விட்டுட்டு போயிடுவான்.
ம்.
ரெண்டு அதனால செலவு பண்ணிங்கன்னா இன்னைக்கு குழந்தை இல்லைங்கிற பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நிறைய வழிகள்.
ம், ம். பிறப் அதாவது இப்போ ம மலட்டுத்தன்மை, ஆண் மலட்டுத்தன்மை இப்ப டிஃபிகல்டீஸ்லாம் சொன்னீங்க. அது வந்து இயல்பிலேயே அ வ வரக்கூடியதா? அல்லது ஒரு ஏஜ் லிமிட்க்கு மேல அ வந்து வரக்கூடியதாங்கிற கேள்வி இருக்கு.
இப்போ சர்க்கரை வியாதியெல்லாம் இருக்குது, நீரிழிவு நோய்கள் இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருக்குது.
ஆமா. ஆ.
அதிலெல்லாம் ஆண் தன்மை, அதாவது இது விந்துக்கள் சக்தி இல்லாமல், விந்துக்கள் இருக்கும், உயிரணு இருக்கும், ஆனால் அதில் இது செத்து போயிருக்கும்.
இயல்பிலேயே. ஓ! பலம் வாய்ந்த இதுவா இருக்காது.
அதனால தான் கவுண்ட் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் இருக்குது, டெட் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் டெட் அப்படின்னு. அது பிரயோஜனம்.
ம், ம். இப்ப எனக்கு என்ன கேள்வின்னா சார், இப்ப சில இப்ப உள்ள சமகாலத்துல சில மருத்துவர்கள் பேசி நான் கேட்டிருக்கிறேன்.
ஒரு
இப்ப இப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாம் வந்து சீக்கிரமா கல்யாணம் முடிச்சுக்கங்க. இருபது, இருபத்தி ரெண்டு வயசுல கூட கல்யாணம் முடிச்சுக்கங்க. முன்ன மாரி இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு அப்படிலாம் நீங்க தள்ளி போடாதீங்க உங்களுடைய மேரேஜ அப்படின்ற ஒரு இது சொல்றாங்க இல்லையா? இப்ப இதுவும் ஒரு காரணமா? வயது கூட கூட இப்ப ஈஸியான சீக்கிரமா மலட்டுத்தன்மை பெண்ணுக்கு எப்படி முப்பத்தைந்து, நாற்பதுல தங்களுடைய மாதவிடாய் காலம் நின்றுதோ அவங்களுக்கு, அது போல ஆண்களுக்கும் வந்து இந்த மாரி அவங்களுடைய செமனுடைய பவர் வந்து குறைஞ்சிருதுன்னு சொல்ல வர்றேன்.
பவர் குறையுதுன்னா சொல்ல முடியாது. ஏங்க மொத்தமாகவே அவனால் உடம்பு இழைச்சி போகுது, அப்புறம் இது மாத்திரம் எப்படி இருக்கு? இதெல்லாம் இதுக்கு கை கண்ணு தெரியல காது தெரியலன்னும் போது செக்ஸ் வச்சு கணக்கு அவன் எங்கே தேடிக்கிட்டா போவான், மொத்தமாக உழுது போயிட்டான், அவ்வளோதான்.
ம், ம்.
உடல் தளர்ச்சி அடையுது. அதனால தளர்ச்சி அடையும் போது அதனால உடல் உறவு கொள்ள முடியாது, உடல் உறவு கொள்ள முடியாது.
ம், ம்.
எல்லாமே வந்து வலுவிழந்து போகும்போது விந்துக்கள் உயிரணுக்களும் வலுவிழந்து போகும்.
ஓகே.
அதான் காரணம். அந்த காலத்தில் வந்து அந்த லட்சத்தி எழுபதாயிரம் இருந்தால் தான் குழந்தைய உருவாக்க முடியும். இன்றைக்கி அப்படி இல்லை, ஒரே ஒரு உயிரணு இருந்தால் போதும், குழந்தைய உருவாக்கிடலாம்.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்து
இப்ப நீங்க இப்ப உள்ள இளைஞர்களுக்கு ஒரு ஒரு சஜஷனா சொன்னீங்கன்னா, அவங்களோட மேரேஜ் இ இயர்னா என்ன இயர் சொல்வீங்க?
இன்றைக்கி நம்ம அதெல்லாம் சொல்கிறதுல அர்த்தம் இல்லைங்க.
ம்.
இன்றைக்கி இளைஞனுக்கு வந்து வருமானம் தான் முக்கியம். பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேரும் சமமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சம்பாதிக்க ஆரம்பிச்சும் போது ஒரு பெண் வந்து தனக்கு கணவனாக வர்றவன் வந்து சம்பாதிக்கிறதுக்கு யோகிதை இருக்குதான்னு பார்க்குறான்.
ம், ம், ம்.
முதல்ல அதை உருவாக்குனா தான் நீங்கள் உங்களுக்கு திருமணமே நடக்கும். அதனால் நம்ம வந்து திருமணத்துக்கு ரெடி ஆகுறியான்னு கேட்கறதுல அர்த்தமே இல்லை.
ஆஹ. சோ அவங்களுக்கு உண்டான அந்த அறிவுரைங்கிறது அ சொல்ல இயலாது. இப்ப பேஸ்ட் ஆன் பினான்சியல் தான் சொல்றீங்க.
இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டு ஆணும் பெண்ணும் காத்துக்கிட்டு இருக்காங்க. நாற்பது வயசு எங்கள் காலத்தெல்லாம் ப இருபது வயசு ஆனவுடனே கல்யாணம் பண்ணிட்டு இருந்த காலமெல்லாம் இன்னைக்கு கிடையாது. பையன்கிட்ட சொன்னா இருப்பா இன்னும் சம்பாதிக்க ஆரம்பிக்கல,
ஓ!
என்ன நம்பி ஒருத்தி வர்ற அவ அவளை விட நான் வந்து ஓரளவுக்கு அது இருக்கணும், நீ என்ன குடும்பத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்றதுங்கிற கேள்வி இன்னைக்கு வந்துருது. பெண் கேட்கறான், என் சம்பாத்தியத்தை தான் ஓடிட்டு இருக்குது, நீ என்ன கிழிக்கிற அப்படிங்கிற. அதனால இவன் வந்து அவளுக்கு சமமாக சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறான். இப்போ எல்லா இடத்துலையும் பெண்கள் வந்து ஈக்குவலாக கடும் போட்டியில் இருக்காங்க.
முழுக்க முழுக்க டென் பர்சன்ட் ஆண்கள் இருந்த காலம் போய் ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்கள் வந்துட்டாங்க. அதனால் நம்ம போட்டியில் இருக்கிறதுனால தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால பசங்களே இன்னைக்கு வந்து திருமணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது போக ப்ரீமேரிட்டல் செக்ஸ் எல்லாம் வந்துருச்சு,
ஓ! அ அதாவது லிவிங் டுகெதர் அந்த மாதிரி.
அந்த லிவிங் டுகெதர்லாம் வந்துருச்சு.
ஓகே.
அதெல்லாம் வந்துட்டது பிறகு இன்னைக்கு அதெல்லாம் பழைய காலத்து கதையெல்லாம் பேசுறதெல்லாம் அர்த்தம்.
மலை மாரி ஏறி போச்சுன்றீங்க. ம்ஹ்ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப இளைஞர்களுக்கு அ நீங்க எப்படி அறிவுரை கூறுவீங்க? இது மாதிரியான ஆண் மலட்டுத்தன்மை வந்து அதிகரித்திருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாவே இந்த சமூகத்துல இருக்கும் பொழுது, அவர்களுடைய உணவு பழக்கம், அவர்களுடைய ஹேபிட்ஸ் இது சம்பந்தமா அவர்களுக்கு நீங்க குடுக்க குடுக்கக்கூடிய அட்வைஸா என்ன என்ன சார் இருக்கும்?
அதை தான் நான் சொல்கிறேன், அது தனியாக தான் நடத்தணும். அது நிறைய இருக்குது, நிறைய கேள்விகள் இருக்குது, நிறைய பதில் இருக்குது, பார்த்துங்க.
ம். ம், ம். அந்தரங்கங்கள் விவகாரமா இருக்குன்றீங்க.
அப்படி இல்லை, டாபிக் பெருசுங்க.
ஆ. ஓகே.
ராமாயணத்தை பூரா அஞ்சே நிமிஷத்தில் சொல்லணும்னா எப்படி முடியும்?
ஓகே.
இது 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 ஒரு தனியாக எடுக்கணும், அப்போ தான் அதை பேசணும்.
ம். நிச்சயமா சார். தனியா இது சம்பந்தமா இன்னொரு எபிசோட்ல உங்கள சந்திக்கிறேன். அ ரொம்ப நன்றி சார். உங்களோட நேரத்த எங்கள்ட்ட பகிர்ந்ததுக்கு.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.